யாராச்சும் இருக்கீங்களா? என்னாச்சு? இந்த லைவ் ரொம்ப முக்கியம். ஆன் பண்ணி 2 செகண்ட் ஆயிடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் ஒருத்தரோட காணுமே. ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? இல்லாமல் இருக்கேன். Hi dear family, welcome to my channel Praka Chutti girl. இவ்வளோ முக்கிய போகுது லைவ். ஐயோ கடவுளே. ஹாய் மனோ, மாலை வணக்கம். பிருத்திவிராஜ் ஹாய்மா, மாலை வணக்கம். No Tamil, no Malayalam. Hi Dhanush. First like யாரு? Your face super. அப்படியா? Thank you. Your very traditional sister. நானா? ஐயோ Prithviraj, thank you Mano. First like நீ தான் பட்டீங்களா? ரொம்ப நன்றி. லுக்கிங் வெரி நைஸா. தேவா ஆனந்த்குமார் ஹாய், வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சுங்களா?
My sister also dress like you only அக்கா. தேங்க்யூம்மா. லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Hi dear family members, welcome to my channel Praka Chutti girl. யாராச்சும் இருக்கீங்களா? ஹாய் சொல்லுங்கள். Hi dear family members. Hello Anusha, ஹாய்மா. ஒரு நிமிஷம், ஒரு மொபைல் வந்து சைலண்டில் போடல, அது மட்டும் சைலண்டில் போட்டு.